அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வேர்க்கடலை சட்னி தாங்க செய்ய போகிறேன். சாஃப்டான இட்லி கீ ரோஸ்ட்டுக்கிட்ட அவ்வளோ அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்குங்க வேர்க்கடலை வறுத்து தான் நான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த வறுத்த வேர்க்கடலையை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஒன்று ரெண்டுமா தோல் இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்கள், தோலெல்லாம் ரிமூவ் பண்ணதை நம்ம எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதோடையே ஒரு 5 பல்லு பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். உடச்ச கடலை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க, அதை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 4 சில்லு தேங்காய் இருக்கும், அந்த மேலே இருக்க ப்ரௌன் கலர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்து போட்டிருக்கேங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 3 காஞ்ச மிளகாய், குட்டியாக சின்னதாக ஒரு துண்டு நான் வந்து புளி போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காத, நீங்கள் வந்து கொஞ்சம் குறை குறைன்னு எப்பயுமே நம்ம இந்த வேர்க்கடலை சட்னி அரைச்சோம்னா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வந்தால் கூட வீட்டில் நமக்கு வேர்க்கடலை இருந்தாலே போதுங்க, சிம்பிளாக முடிச்சிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கூட எத்தனை இட்லி தோசை வேணாலும் சாப்பிட்லாங்க. ஒரு பிளேட்டில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஒரு மீடியமான அளவில் நான் வந்து தண்ணி ரொம்ப இல்லாத நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்னதாக தாளிப்பு பார்த்துடலாமா? தாளிக்கிற கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பும் கருவேப்பிலை மட்டும் போட்டு நம்ம தாளித்து ஊற்றிட்டா கம கமன்னு ஒரு சூப்பரான நமக்கு வந்து வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுங்க. இதுக்கு வந்து ஒரு புசு புசுன்னு ஒரு சாஃப்டான நான் வந்து இட்லி தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதோட நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் டிஃபன் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க இட்லி தோசை அப்படின்னா இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இன்னும் கூடுதலாகவே 2 தோசை 2 இட்லி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. ஒரு புசு புசுன்னு சாஃப்டான இட்லியோடு சாப்பிடும்போது கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.